ஹாய், இங்கே பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்களே, இது என்னதுன்னு பார்க்குறீங்களா? இது தாங்க ஒரு தலகாணி. இங்கே பாருங்கள், தெரியுதா? இது பெப்ஸ் பிராண்டுங்க. ஒரே ஒரு தலகாணி. இந்த தலகாணி இங்கே பாருங்கள், இவ்வளோதான். இதுதான் வந்து இதுதாங்க தலகாணின்னு சொன்னாங்க. இது பாருங்கள், தெரியுதா? இதாங்க சைஸு, இதான் சைஸு. இது தலகாணி அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் வந்து 2 பில்லோ ஆர்டர் பண்ணிட்டு வந்திருந்தோம். இது வந்து இந்த மாதிரி வந்து பாருங்கள். என்னடா இது தலகாணின்னா இந்த மாதிரி இருக்கே, ஃப்ளாட்டாக இருக்கே அப்படின்னு நினச்சோம். அப்புறமா பார்த்தா இதில் ஒரு விஷயம் இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது உள்ளே. ஆனால் நம்ம பில்லோனா எப்படி இருக்கும்? நல்லா தடியாக இருக்கும்ல. இங்கே பாருங்கள், எவ்வளோ இவ்வளோ தான் லேயர், தின் லேயர். ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, இதில் இந்த கவர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒயிட் கவர் தான் உள்ளே இருக்க பில்லோ. இந்த மேலே இது இருக்குது பார்த்தீங்களா? இந்த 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 சுற்றி ஒரு இது இருக்குது பாருங்கள், சுற்றி ஒரு கவர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இது இங்கே பாருங்கள், இதெல்லாம் இது வந்து கவர், பேக்கிங் கவர். இப்போது நம்ம இந்த பில்லோவை எப்படி நல்லா தடியாக வர வைக்கிறது அப்படின்னா, இந்த கவர் இருக்குது பாருங்கள், இந்த கவர், இந்த மைக்க கவர் இருக்குது பாருங்கள். இந்த கவரில் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் ஓட்டை போட்டுடணும். அதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த துணியை, இந்த ஒயிட் கலரில் இருக்க பாருங்கள், இதை நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த இந்த எண்டில் இந்த இந்த கவரில் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் லைட்டாக கிழிச்சு விட்டிங்கன்னா போதுங்க. இந்த இந்த மாதிரி தின் லேயராக இருக்கிறது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுங்க. தெரியுதுங்களா? பாருங்கள் தலைகாணி எப்படி இருக்குது. இதில் நாங்கள் கவர் போட்டிருக்கோம். அந்த தலைகாணி தாங்க இந்த தலைகாணி. நாங்கள் 2 ஆர்டர் பண்ணியிருந்தோம். இங்கே பாருங்கள், இதே தான் என் கவர் பிரிக்காததுக்கு முன்னாடி இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி தின் லேயராக வருது. கவர் பிரித்த உடனே இந்த மாதிரி ஆகிடுதுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ தடி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுக்கு நாங்கள் கவர் வாங்கி மேலே போட்டிருக்கோங்க. இந்த கவர் இது பாருங்கள், இது உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். அதனால தான் நான் வாங்கிட்டு வந்தேன். நேற்று யூஸ் பண்ணேன், நல்லா இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், நல்லா புசு புசுன்னு இருக்குது. ஸோ இந்த கவரை, இந்த இந்த மேலே இருக்க இந்த மைக்க கவரை பிரிச்சிங்கன்னா உள்ளே இருக்க இந்த ஒயிட் கலர் கிளாத்து இந்த மாதிரி ஆகிடுங்க. இது தாங்க இந்த இது பாருங்கள், எவ்வளோ தடி பாருங்கள் இந்த இந்த தலைக்காணி. இது வந்து பிரிக்காததுக்கு முன்னாடி, இது பிரித்த பிறகு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இது பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இது பெப்ஸ் பிராண்டு. ஸோ உங்களுக்கு வந்து